Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வந்து நம்ம அக்கல்கோட் மகாராஜோடைய மிராக்கல் என் லைஃப்பில் நடந்தது, பிரசாத் அண்ணா கூட லிங்க் ஆகி நடந்த ஒரு விஷயம். இப்போ ஒரு டென் டேஸ் முன்னாடி போன வாரம் நடந்த ஒரு விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உங்கள் மிராக்கிள்ஸை நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி வீடியோ வந்து ரொம்ப ரீசெண்டாக எனக்கு நடந்த ஒரு விஷயம். ஆக்சுவலாக நான் இதை வந்து மிராக்கிள் வீடியோவாக நான் ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. பட் ஸ்டில் எனக்கு வந்து நிறைய லிங்க் அண்ட் லீட்ஸ் வந்து பாபா கொடுத்தாரு. அண்ட் சுவாமி சமர்த்தர், அதாவது அக்கல்கோட் மகாராஜ் வந்து எப்படி எனக்கு சில லீடெல்லாம் கொடுத்தாரு. பிரசாத் அண்ணாவுக்கு வந்து சில பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டிருக்காரு. அது எப்படி நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுசாக பாருங்கள். ஓகேங்களா? இப்போ என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கோபுரம் டிவியில் பிரசாத் அண்ணாவுக்கு வந்து நான் ரீசெண்டாக ஒரு கிஃப்ட் பண்ணணும், ஏதாவது ஒரு ரிட்டன் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவர்கிட்டருந்து எனக்கு எப்பயுமே ஏதாவது ஒன்று அவர் வந்து அனுப்பிக்கிட்டே தான் இருப்பார். அது கரெக்டாக சம் கரெக்டான நேரத்தில் வரும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து எப்போல்லாம் நான் துவண்டு போகிறேனோ அப்போல்லாம் எனக்கு அவர்கிட்ட இருந்தால் ஏதாவது ஒரு ஆதரவு வரும். அப்போ நான் வந்து இப்போ ரீசெண்டாக கூட எனக்கு என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் கையெல்லாம் அவர் கொடுத்து விட்டார் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அப்போ நான் வந்து யோசித்தேன், இந்த இப்போவாவது நம்ம ஏதாவது ஒன்று அண்ணாக்கு வந்து நம்ம ஒரு கிஃப்ட் பண்ணணும், நம்ம சார்பாக நம்ம நினைவாக ஏதாவது நம்ம வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசை. ஸோ ஆனால் எனக்கு வந்து என்ன வாங்கி தர்றது அப்படின்னு தெரியலை.
ஸோ எப்பயுமே எனக்கு வந்து யாருக்காவது அது ஒரு கிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். இன்னொன்று அவங்கக்கிட்ட இல்லாத பொருளாக ஒன்று வந்து வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஆசைப்படுவேன். ஸோ அது போல் தான் நான் நினைக்கிறேன்.
கிஃப்ட் பண்ணணும், ஆனால் அது வேல்யூபிளாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் என்ன வாங்கி தர்றதுன்னு தெரியலை. அப்போ என்ன அவர்கிட்ட இல்லாமல் இருக்கும், எல்லாமே தான் இருக்கும். பாபா ஃபோட்டோ அனுப்பலாம் அப்படின்னு யோசிச்சா கண்டிப்பாக அவர்கிட்ட பாபா ஃபோட்டோ நிறையா இருக்கும். என்கிட்டயே இவ்வளோ இருக்குது அப்படிங்கிற போது இவர் வந்து ரொம்ப வருஷமாக சேனல் வச்சுருக்காரு அப்படின்னா எக்கச்சக்க பாபா ஃபோட்டோ டிசைன் டிசைனாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. அப்போ பாபா ஃபோட்டோ வேண்டாம், அப்போ வேறு என்ன அனுப்புறது அப்படின்னு நானும் குழம்பி குழம்பி போய் கடைசியில் நமக்கு இருக்கிற ஒரே வழி என்ன அப்படின்னு பார்த்தா பாபா தான் இல்லைங்களா? நம்ம மூளையை நம்ம எதுக்காக கசக்கணும் பாபா இருக்கும்போது? அப்போ எப்பயும் நம்ம கன்ஃபியூஷனாக இருக்கும்போது என்ன செய்வோம், பாபா கிட்ட கேள்வி வைப்போம். அது போல் நான் என்ன பண்ணேன்னா ஃபைனலி பாபா கிட்டேயே அந்த கேள்வியை வைக்கிறேன். பாபா, அண்ணாக்கு நான் ஒரு கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் என்ன வாங்கி தர்றது அப்படின்னு எனக்கு கொஞ்சம் கைட் பண்ணுங்கள், க்ளூ கொடுங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டும் அவர்கிட்ட இல்லாததாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ சொல்லிவிட்டு எனக்கு க்ளூ கொடுங்கன்னு கேட்டுட்டு நான் தூங்குறேன். தூங்குனா அன்னைக்கு ராத்திரி எனக்கு ஒரு கனவுங்க. அதுதான் சூப்பரான ஒரு கனவு. என்னென்னா, நான் வந்து ஒரு இருட்ட ரூமாக இருக்குது, ஒரு இருண்ட பழையங்காலத்து ஒரு ரூமு, எங்கள் வீடு கிடையாது, அது நல்லா தெரியுது. அந்த வீட்டுக்கு நான் போகிறேன்.
அங்கே போனால் அந்த வீட்டில் அந்த ரூம் வந்து ரொம்ப இருட்டாக இருக்குது. நான் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போகிறேன். அங்கே போனால் ஒரு சேரில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. யாருன்னா Akkalkot Maharaj வந்து அந்த சேரில் உட்காந்துருக்காரு. நான் கிட்ட போகிறேன். போக போக பார்த்தா அப்படியே முழு உருவமாக அப்படியே சாக்ஷாத் என் கண்ணு முன்னாடி தெரிகிறாருங்க. அவருடைய கண்கள் மட்டும் ஷார்ப்பாக தெரியுது. சைடு ஃபேஸில் நான் பார்க்குறேன். அவருடைய கண்கள் மட்டும் அப்படியே கோழி கோழி குண்டு மாதிரி இருக்குங்க. அவர் கண்ணு கருகருன்னு அப்படியே கண்ணாமூழி வந்து வெளியே வந்த மாதிரி இருக்கும். அப்போ அந்த கண்கள் மட்டும் எனக்கு தூரத்துலேருந்து நல்லா ஷார்ப்பாக தெரியுது. நான் கிட்ட போகிறேன். கிட்ட போக போக முழு உருவமாக அப்படியே உட்காந்துருக்காரு. அவர் முன்னாடி ஒரு ஸ்க்ரீன், ஒரு டிவி மாதிரி ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு. அதை அவர் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காரு. இப்போ நான் போகிறேன். அவர்கிட்ட போய் கையில் வந்து ஒரு ஸ்வீட் எடுத்துகிட்டு போகிறேன். பேடாவும் அண்ட் முட்டை பிஸ்கெட் எடுத்துகிட்டு போகிறேன். அப்போ நான் வந்து சுவாமிகிட்ட சொல்கிறேன், மகாராஜ் இதை வந்து எடுத்துக்கோங்க, சாப்பிடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, மராட்டியில் என்கிட்ட பேசுகிறாருங்க. ஃபர்ஸ்ட் டைமாக பேசுகிறாரு. மராட்டியில் சொல்கிறாரு, இது எனக்கு வேண்டாம், இதில் எனக்கு முட்டை கலந்துருக்கு, அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நான் திரும்ப மராட்டியில் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்ன மகாராஜ் இப்படி சொல்லிட்டீங்க, இதில் முட்டை கலந்துருந்தா என்ன, உங்கள் கை பட்டுச்சு அப்படின்னா அது பியூர் வெஜிடேரியனாக மாறிடுமே அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். சொன்னதும் அவர் சிரிக்கிறாரு. சிரித்ததும் கனவு முடிஞ்சுது. இது வந்து காலையில் மூணு மணிக்கு வருது. ஒரு மூணுலேருந்து மூன்றரைக்குள்ளே நான் விருக்குன்னு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சோடனே யோசிக்கிறேன், என்ன கனவுல மகா வந்து Akkalkot Maharaj வந்திருக்காரு, என்ன இந்த கனவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு யோசிக்கும்போது எனக்கு ஞாபகத்துக்கு வருது, நை ராத்திரி நம்ம என்ன கேள்வி வச்சோம் அப்படின்னு. அப்போ க்ளூ கொடுத்துருக்காரு பாபா. அப்போ நம்ம வந்து இவரை தான் வாங்கி தரணும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரியுது. ஏன் அப்படின்னா அந்த நேரத்தில் எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்து என்னன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த Akkalkot மகாராஜோடைய சிலை வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறது, போன வருஷம் நான் வாங்கினது. அப்போ நான் அண்ணாக்கு வந்து இந்த ஃபோட்டோ அனுப்பியிருந்தேன். அனுப்பின போது அவர் எனக்கு வாய்ஸ் நோட் அனுப்புனார். நீங்கள் வாங்கியிருக்கிற இந்த சிலை வந்து ரொம்ப அழகாக இருக்குது, நீங்கள் வாங்கிட்டீங்க, நான் இன்னும் வாங்கலை அப்படின்னு அவர் சொன்னார். நான் அந்த வாய்ஸ் நோட் வேணாலும் உங்களுக்கு வைக்கிறேன் பாருங்கள். அது எனக்கு காலையில் மூன்றரை மணிக்கு எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆமாம், இவர் வந்து ஒரு வாட்டி நான் இன்னும் வாங்கலை அப்படின்னு சொன்னாரே, அப்போ இ அது சொல்லியே ஒரு வருஷம் ஆச்சு, அப்போ இன்னுமா வாங்காமல் இருப்பார், கண்டிப்பாக வாங்கியிருப்பாரே அப்படின்னலாம் எனக்கு கன்ஃபியூஷன் ஆகுது. பட் ஸ்டில் இந்த கனவைவே ஒரு குறிப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் நான். ஒரு கண்டிப்பாக அப்போ அவர்கிட்ட இல்லை போல், அதனால தான் பாபா வந்து சுவாமி வந்து கனவுல வந்திருக்காரு அப்படின்னு யோசனை பண்ணிவிட்டு நான் டக்குன்னு ஒரு காலையில் மூன்றரை மணிக்கு நான் வந்து ஆன்லைன் ஓப்பன் பண்ணி மீஷோவில் மகாராஜோடைய சிலையை ஆர்டர் போடுறேன். அண்ட் எனக்கு வந்து இது வெறுமனே இவரை மட்டும் வாங்கி தர எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா வந்து Akkalkot Maharaj எப்பயுமே மரத்தடியில் தான் உட்காந்துருப்பார். அவருக்கு மரத்தடியில் உட்காரதான் பிடிக்கும் எப்பயுமே. அதனால் என்ன பண்ணுறேன்னா, இவரு இவருக்கு கூடவே ஒரு மரத்தையும் வாங்கி தரலாம் அப்படின்ட்டு அமேசானில் ஒரு மரத்தை ஆர்டர் போடுறேன். அண்ட் மீஷோவில் இவ இவரோட சிலையை ஆர்டர் போடுறேன். தான் சூப்பரான ஒரு விஷயங்க. என்னென்னா, எனக்கு வந்து ஆர்டர் போட்டுட்டு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், இது கரெக்டு தானா, நம்ம அக்கல்கோட் மகாராஜை வாங்குறோமே, இது கரெக்டு தானா கரெக்டு தானான்னு கேட்குறேன். பார்சல் வருது. பார்சல் வந்தோடனே நான் ஓப்பன் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், அந்த பார்சலை ஓப்பன் பண்ணும்போது ஒரு பேப்பரில் சுற்றி இருக்குது. மகாராஜோடைய சிலை வந்து ஒரு பேப்பரில் சுற்றி இருக்குது. அந்த பேப்பரை ஓப்பன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அந்த நியூஸ் பேப்பரில் அக்கல்கோட் மகாராஜோடைய ஃபோட்டோவும் பக்கத்தில் பாபாவுடைய ஃபோட்டோவும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த பாக்ஸில் தான் வந்து சுவாமி சமர்த்தருடைய சிலை வருது. ஸோ நான் இப்படி எடுத்து ஓப்பன் பண்ணுறேன். இது வந்து நியூஸ் பேப்பரு, மராட்டியில் மராட்டி நியூஸ் பேப்பருங்க. பாருங்க, அதை ஓப்பன் பண்ணோன்னே நான் ஃபஸ்ட்டு பார்த்தது இவருடைய ஃபோட்டோ அண்ட் இடது பக்கம் வந்து பாபா இருக்கார். இவரை பார்த்தோன்னே நியூஸ் பேப்பரில் பார்த்தோன்னே எனக்கு பயங்கர ஷாக்கிங். மராட்டி நியூஸ் பேப்பர்லேயே சுற்றி வந்திருக்கு. அப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், பாபா இருக்கார். இந்த பார்சல் எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷிரடியிலேருந்து வந்திருக்கு. ஓம் சாய் கிஃப்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோர்லேருந்து தான் எனக்கு வந்து இந்த ஐடியாலே. ஆக்சுவலாக செல்லர் யாருன்னு பார்த்தா ஷிரடியில் இருக்கார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. ஏன் அப்படின்னா நான் எனக்கு வந்து இன்னொரு குறிப்பு கொடுங்கன்னு நான் கேட்டிருந்தேன். நான் பண்ணது கரெக்டு தானா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டது கரெக்டு தானான்னு கேட்டதுக்கு நூறு பர்சன்ட் கரெக்டு, இவ அவர் வீட்டில் வந்து மகாராஜோடைய சிலை இல்லை அப்படின்னு எனக்கு பார்த்தோன்னே புரிஞ்சிருச்சுங்க. எனக்கு
அனந்த கோட்டி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் சரித்திர, சுவாமி சமர்த்த மகாராஜ் சரித்திரன்னு போட்டு இதில் எழுதியிருக்குது. ஆ ஸ்ரீ பாபாஞ்சா உதீச்சா பிரபாவ், மராட்டி பேப்பர்.
இதில் வந்து இப்போ நான் படித்தேன் இல்லைங்களா, இதில் வந்து இன்னொரு க்ளூ இருக்குது. இந்த மராட்டி பேப்பரில் என்ன எழுதியிருக்குன்னா, அனந்தகோட்டி பிரம்மாண்ட நாயக்க ராஜாதிராஜ யோகிராஜ ஸ்ரீ சுவாமி சமர்த் மகாராஜ் சரித்ரா அப்படின்னு எழுதியிருக்கு. எனக்கு பிரசாத் அண்ணா தான் மகாராஜோடைய சரித்ராவையே எனக்கு அனுப்புனார். ஸோ இது வந்து ஒரு க்ளூ என்னென்னா, அவருக்கு நீ இதை வாங்கியிருக்கிறது கரெக்டு தான் அப்படின்னு எனக்கு புரிஞ்சுது. அண்ட் இன்னொன்று, கனவுல இவர் என்கிட்ட மராட்டியில் பேசினார், நானும் மராட்டியில் தான் அவர்கிட்ட பேசினேன். அதே மராட்டி நியூஸ் பேப்பரில் எனக்கு வந்து அவருடைய சிலை சுற்றி வந்திருக்கு. அண்ட் அதுலேயே அந்த பேப்பர்லேயே அவருடைய சரித்ராவை பற்றி எழுதியிருக்கு. அண்ட் இந்த சரித்ரா எனக்கு அனுப்பி வச்சது பிரசாத் அண்ணா தான். நான் கேட்காமலேயே எனக்கு அது வேணும் வாங்கணும்னு நான் ஒரு நாள் நினச்சேன். ஆனால் எனக்கு எங்கே வாங்குறதுன்னு தெரியலை. அப்போ பார்த்தீங்கன்னா பிரசாத் அண்ணாவே எனக்கு, அம்மா உங்களுக்கு நான் என்கிட்ட ஒரு சரித்திரா இருக்குது படிங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அனுப்பி வச்சார்.
அதுவே ஒரு பெரிய மிராக்கிள் தான் ஆக்சுவலாக. நான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தபோது நான் கேட்காமலேயே எனக்கு பிரசாதம் நான் வந்து இவருடைய சரித்திரம் அனுப்புனார். நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ எனக்கு வந்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இது எவ்வளோ ஆப்டாக மேட்ச் ஆயிருக்குன்னு பாருங்கள். ஷிரடியிலேருந்து தான் ஐடியல் வந்திருக்கு, சிலையே வந்திருக்கிறதே ஷிரடியில் தான். நான் அதையும் அட்டாச் பண்ணுறேன். அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா அவசர அவசரமாக எல்லாத்தையும் பேக் பண்ணுறேன். அண்ட் அண்ணாக்கு வந்து ஸ்வீட் வாங்கி தரணும் அப்படின்னு நான் உண்மையாலுமே ஆசைப்பட்டேன். ஆனால் அது என்ன ஸ்வீட் வாங்கி தரணும்னு கூட எனக்கு வந்து இவர் மகாராஜ் வந்து சொல்கிறாரு கனவுல. அதாவது பேடா தான் வாங்கி தரணுமா. ஏன்னா பேடா தான் உண்மையாலுமே ஷிர்டி போனாலும் பாபாவோட பிரசாதமாக பேடா தான் கிடைக்கும். ஸோ நான் என்ன பண்ணேன்னா பேடா கடைக்கு போய் பேடா வாங்குறேன். அண்டு மில்க் கேக்கு அதையும் வாங்குறேன். வாங்கிட்டு எனக்கு அப்போ தோணுது, முட்டை கலக்காததான் வாங்கி தர சொல்கிறாரு அப்படின்னா பிரசாதம் நான் வந்து வெஜிடேரியனாக இருப்பாரோ அப்படின்னு. ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த விக்கிரகத்தையும் இந்த மரத்தையும் தான் நான் வந்து அண்ணாக்கு வாங்கி அனுப்புகிறேன். இது கூடவே வந்து ஸ்வீட்டு, நான் எப்படி கனவுல எந்த ஸ்வீட்டை பார்த்தேனோ அந்த ஸ்வீட்டையே வாங்கி பார்சல் பண்ணிட்டேன். கரெக்டாக புதன்கிழமை மத்தியானம் போல் அண்ணாக்கு போய் ரீச் ஆகுது. இதில் விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணா வந்து எனக்கு பார்சல் ரிசீவ் ஆனோடனே பார்த்துட்டு எனக்கு ஃபோன் போட்டார். ஃபோன் போட்டு ரொம்ப சந்தோஷமாக சொன்னார் என்கிட்ட. என்னென்னா, ரொம்ப அற்புதமான ஒரு கிஃப்ட் அனுப்பிட்டீங்கம்மா, எனக்கு ரொம்ப நாளாக நான் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு என்னன்னே தெரியல, என்னால் வாங்கவே முடியல. அதுக்கப்புறம் அப்படியே விட்டாச்சு. இன்னைக்கு வந்தே வந்துட்டாரு என் வீட்டுக்கு அப்படின்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதை கேட்டோன்னே எனக்கு பயங்கர குஷி. ஏன்னா நான் ஆசைப்பட்டது அதுதான், அவருக்கு பிடிச்ச பொருளாக இருக்கணும், அவர் வீட்டில் இல்லாததாக இருக்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு பக்காவாக எனக்கு க்ளூ கொடுத்தாரு. நான் அப்போ கேட்டேன், நிஜமாலுமே உங்கள் வீட்டில் இல்லையா? நான் நிஜமாலுமே இல்லைம்மா அப்படின்னாரு. அப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுன்னு வைங்களேன். அப்புறம் அவர் இன்னொன்று சொன்னார், காலையில் தான் எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது, இந்த மாதிரி இன்னைக்கு நான் உன் வீட்டுக்கு வருவேன், உனக்கு ஒரு கிஃப்ட் வரும் அப்படின்னு சொன்னார். அந்த மெசேஜ் வந்தது. வந்ததும் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே அவரே வந்துட்டார், வீட்டுக்கு வந்துட்டார், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஃபோட்டோ வந்து அண்ணா அனுப்புனது, அவங்க வீட்டில் அவர் வச்சுக்கிட்டாரு. என் கண்ணுக்கு தெரிகிற மாதிரியே வச்சுருக்கேம்மா அப்படின்னாரு, போக வர பார்க்குற மாதிரி வச்சுருக்கேன் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் எனக்கு வந்து எப்படி க்ளூ கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான் உங்ககிட்ட உண்மையாலுமே நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த மாதிரி தான் என்றைக்குமே நம்மக்கிட்ட வந்து கடவுள் வந்து பேசுவார். நம்ம எந்த ஒரு குழப்பம் இருந்தாலும் நம்ம அவர்கிட்ட வச்சோம், அந்த கேள்வியாக வச்சாலே நிச்சயமாக நமக்கு பதில் கிடைக்கும். நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன். இப்போ எனக்கு தெரியாது அண்ணா வீட்டில் வந்து சுவாமி இருக்காரான்னு. ஆனால் அண்ணா வந்து சுவாமியை தீவிரமாக கும்பிடுறாரு அப்படின்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நானும் வந்து சுவாமியை நல்லா கும்பிடுவேன். அண்ட் எனக்கு ரெகுலராக அண்ணாகிட்டேருந்து ஃபோட்டோஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இங்கே எங்கேயோ காஞ்சிபுரத்தில் சுவாமியோடைய கோயில் இருக்குது இல்லைங்களா, அந்த ஃபோட்டோவை வந்து எனக்கு அனுப்பிக்கிட்டே தான் இருப்பார் அண்ணா எனக்கு எப்போவுமே. அண்ட் எங் எனக்கு நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற சரித்ரா இந்த புக்கையும் எனக்கு அண்ணா தான் அனுப்பி வச்சார். அதோட க்ளூ தான் அந்த நியூஸ் பேப்பரில் வந்தது, மராட்டி நியூஸ் பேப்பரில் வந்தது. யார் உனக்கு சரித்ரா அனுப்புனாங்களோ அவங்களுக்கு தான் நீ இதை வாங்கியிருக்க, அது கரெக்டு தான், நான் உனக்கு கொடுத்த க்ளூ கரெக்டு தான் அப்படின்னு எனக்கு அப்போ புரிஞ்சிருச்சு. அதை படித்தோன்னே எனக்கு புரிஞ்சிருச்சு. அப்போ நான் அண்ணா கிட்ட கேட்டேன், அண்ணா இந்த மாதிரி கனவுல வந்து முட்டை வேண்டான்னு சொன்னார், அப்போ நீங்கள் வந்து வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனான்னு கேட்டபோது அண்ணா சொன்னார், நான் பியூர் வெஜிடேரியன்மா அப்படின்னு. அப்போ எனக்கு பயங்கர கூஸ் பம்பாக இருந்தது. அப்போ இவர் வந்து பியூர் வெஜிடேரியன் அப்படிங்கிறத தான் எனக்கு வந்து உணர்த்தியிருக்காரு. இன்னொன்று வந்து நான் ஒரு ஒரு இருண்ட ஒரு ரூம்குள்ளே நான் போய் சுவாமியை பார்க்குறேன், அவர் ஒரு சேரில் உட்காந்துருந்தாருன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து கோபுரம் டிவியோடைய சே சேனல் ஸ்டூடியோ. ஆக்சுவலாக ஸ்டூடியோக்குள்ளே இவர் உட்கார்ந்துருக்கிற சேரில் தான் சுவாமி உட்காந்துருக்காரு. அண்ட் இவருக்கு முன்னாடி சிஸ்டம் ஓடும் இல்லைங்களா, அண்ணா வந்து சிஸ்டம் முன்னாடி உட்காந்துருப்பார் இல்லைங்களா, அதே போல் இவருக்கு சுவாமிக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரீன் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ எனக்கு புரிஞ்சுது நம்ம வந்து கோபுரம் டிவியோடைய ஸ்டூடியோவில் தான் இருக்கோம் அப்படின்னு ஒரு டவுட்டு. நான் அண்ணா கிட்ட அதை ஃபோனில் பேசும்போது கேட்டேன். அவர் சொன்னார், ஆமாம்மா எங்கள் எங்களுடைய இது வந்து கொஞ்சம் பழங்காலத்து ஒரு ஒரு வீடு மாதிரி தான் இருக்கும், ஸ்டூடியோ வந்து அந்த மாதிரி தான் இருக்கும், நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு அப்படின்னு சொல்லி. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, கோபுரம் டிவியோடைய ஸ்டூடியோக்குள்ளே அண்ணா உட்காந்துருக்கிற சேரில் சுவாமி சமர்த்தர் உட்கார்ந்துருக்கிற மாதிரி எனக்கு ஒரு கனவு. அவருக்கு முன்னாடி சிஸ்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது போல் நான் வந்து அந்த ஸ்டூடியோக்குள்ளே போய் சுவாமி கிட்ட பேசுகிறேன், அக்கல்கோட் மகாராஜ் கிட்ட பேசுகிறேன், அவருக்கு ஸ்வீட் வைக்கிறேன் அப்படிங்கிறத எவ்வளோ அழகான ஒரு ஒரு க்ளூ கொடுத்துருக்காருன்னு பாருங்கள். கோபுரம் டிவி அண்ணாவுக்கு நீ வந்து அக்கல்கோட் மகாராஜோடைய சிலையை வாங்கி கொடு, கூடவே பேடா வாங்கி கொடு, ஸ்வீட் வாங்கி கொடு, ஆனால் முட்டை கலந்த எந்த பொருளையும் வாங்கி கொடுக்காத, ஏன்னா அவர் வந்து பியூர் வெஜிடேரியன் அப்படிங்கிறத இந்த கனவுல அவ்வளோ தெளிவாக எனக்கு புரிய வச்சிருக்காரு. ஸோ இப்படி ஒரு மிராக்கிள் வந்து இந்த விஷயத்துக்கு பின்னாடி நடக்கும்னு நான் நினைக்கல. நான் ஒரு கிஃப்ட்டு வந்து பர்சனலாக அனுப்பி வைக்கணும் அப்படின்னு மட்டும்தான் ஆசைப்பட்டேன். ஆனால் இவ்வளோ லீட்ஸ் அண்ட் லிங்க்கெல்லாம் கொடுப்பாரு, ஒரு மிராக்கிளாக இது மாதிரி உருமாறி நான் உங்கள் கூட ஒரு மிராக்கிள் வீடியோவாக நான் ஷேர் பண்ணுவேன் நான் நினைக்கவே இல்லை. கண்டிப்பாக இதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நான் நினச்சேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுக்கு குழப்பம் இருக்கும்போது நம்ம யார் யார்கிட்டயோ கேள்வி கேட்குற நேரம் கடவுளை நம்பி அவருடைய திருச்சரணத்திலேயே நம்ம அந்த கேள்வியை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அவருங்ககிட்டருந்து பதில் வரும். அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ எனக்கு வந்து பாபா கொடுத்த கனவுல எவ்வளோ லிங்க்ஸ் அண்ட் லீட்ஸ் கொடுத்துருக்காரு, அண்ட் அந்த லிங்க்ஸ் அண்ட் லீட்ஸ் எவ்வளோ மேட்ச் ஆச்சு அப்படின்னு பாருங்கள். அண்ணா சொன்ன விஷயத்தோட ரொம்ப மேட்ச் ஆச்சு. இன்னொரு லிங்க் இருக்குது, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். எனக்கு வந்து இதோட இப் ரெண்டாவது வாட்டி அவர் என் கனவுல வர்றாரு. போன வருஷம் ஒரு வாட்டி என் கனவுல வந்தார். அன்னைக்கு வந்து அட்சய திருதியை.
இந்த வாட்டி இவர் கனவுல வந்த அன்னைக்குமே காலையில் பார்த்தீங்கன்னா அச்சய திருதியை. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னடா வருஷம் வருஷம் அச்சய திருதியை அன்னைக்கு மட்டும்தான் இவர் வந்து Akkalkot Maharaj நம்ம கனவுல வர்றாரு அப்படின்னு. அந்த மிராக்களை வந்து கோபுரம் டிவியில் பிரசாதம் நான் சொல்லியிருப்பார், என்னுடைய மிராக்களை அவர் சொல்லியிருப்பார். ஒரு வீடு வந்து வாடகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்டு அச்சய திருதி அன்னைக்கு அவர் ஒரு கட்டு பணம் என் கையில் கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்தது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது வந்து கோபுரம் டிவியில் அண்ணா ஷேர் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு வாட்டி கூட அவர் வரல. அதுக்கப்புறம் அன்னைக்கு கனவு வந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அச்சய திருதியை, அச்சய திருதியை அன்னைக்கு காலையில் தான் நான் மூன்றரை மணி போல் ஆர்டர் போடுறேன். எப்படியோ அண்ணாக்கு வந்து அனுப்பி வச்சேன். அண்ட் அவருக்கும் அது ரொம்ப பிடிச்சி போச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் ஆசைப்பட்ட மாதிரி அவர்கிட்ட இல்லாத அவருக்கு பிடித்தமான மனசுக்கு நெருக்கமான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கிஃப்டாக நான் பண்ணிட்டேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மிராக்கள் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ எந்த ஒரு ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்களாம் என்கிட்ட வர்றீங்க கேட்குறீங்க இல்லையா, கேள்விகளை அடுத்தவங்க கிட்ட கேட்காதீங்க, கடவுள்கிட்டயே வெய்யுங்க. அவருடைய திருவடியில் வச்சாலே நிச்சயமாக உங்களுக்கு பதில் வரும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலிமா நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. மகாராஜ் ரொம்ப அழகாக இருக்கார்ல, எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இருக்கிற சுவாமி வந்து ரைட் சைடில் இருக்கார் பாருங்கள். இந்த ஃபோட்டோவில் பித்தளை மரத்துக்கு அடியில் இருப்பார். இந்த பித்தளை மரம் வந்து நான் வாங்கினது இல்லை, எனக்கு வந்தது. அது பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது, அது இன்னொரு நாள் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோவை லைக் பண்ணிடுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.